தொட்டால் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும்
தர்ம முன்னீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அவுட் பண்ணாக்கா இது கீழே வை. இதை மட்டும் எடுத்துக்கூடாதா?
பிரம்மன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வாங்கண்ணே. கோவில் காளைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர்கள் குலதெய்வக்காரர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் வீரமகாளியம்மன் குலதெய்வக்காரர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ரெக்கார்டு போட்டு சாயங்காலம் விடணும்.
நானும் இருக்க முடியாது இருக்காங்க. அப்படியே கனடா வந்துடும். இந்த இதை போட்டுருக்காங்க. நம்ம ஊரில் கேட் அந்த ரவுண்ட் மாதிரி கட்டுவாங்க. ஆமாம், அது விலை கூட இருக்கும். இது கம்பி வேலி கட்டி முடிச்சிட்டேன். பேசாமல் நம்ம வாங்கலாமா? அந்த காசு ஒரு சிங்கிள் முடிஞ்சிருச்சுல. அதில் இதை வந்து இந்த மாதிரி லாக்கு உங்ககிட்ட வந்து லாக் எப்படி இருக்கும்? லாக்கு மாடல் இருந்துச்சுன்னா லாக்கு இருக்கும். கையை வச்சுட்டாங்க. சும்மா கடையை போட்டு உட்காந்து வரமா இருக்குங்க.
இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு விழா கமிட்டியின் அறிவுறுத்தலின்படி 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, வீரர்கள் கவனத்திற்கு கலந்து விளையாடக்கூடாது, எந்த தவறு பண்ணக்கூடாது. விதிமுறைகள் உங்களுக்கு தெரியும். மாட்டை அடிக்கக்கூடாது, 2 பேர் ஆள் பிடிக்கக்கூடாது, 2 பேர் காயப்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, போதை வஸ்துக்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. கண்டுபிடிச்சா வார்னிங் கிடையாது, மாடு வெற்றி. வீரர்கள் முக்கியமா கவனிச்சுக்கணும், போதை வஸ்துக்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. கண்டுபிடிச்சா மாடு வெற்றி, நேரடியாக வெற்றி அறிவிக்க சொல்லிட்டாங்க விழா கமிட்டி சொல்லிட்டாங்க. விழா கமிட்டி இறுதியா சொல்லிட்டாங்க, அவங்க எந்த வார்னிங் கிடையாது, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. மாடு வெற்றி, டீம் டிஸ்குவாலிஃபை.
நீ கொண்டு வந்தியா? இங்கே இருந்துச்சு. எப்போ கொண்டு வந்துருக்காங்க.
வடகட்டுறே ஐயா, விரைந்து வாப்ப வடகட்டுற ஐயா, வாங்க.
காசு கொடுக்காம இருக்க காசு கொடுத்த
சுட்டு சுட்டு முட்டிடுவாங்க.
ஆளும்டா. நம்மளோட ஜம்மே தான் கேமரா
வாங்கப்போ வாங்கப்போ, மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் கேட்கிறாப்போ தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
வீரமாகாளி அம்மன் பூசாரி எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
வாங்கப்போ வீரம்மா காளியம்மன் கோவில் பூசாரி விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கோவில் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு துவக்க சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீரமாகாளி கோவில் காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ஆனந்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அழைப்புகள் ஏற்று ஆங்காங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாட்டினுடைய உரிமையாளர்கள், ஒரு மதிப்பிற்குரிய மாடுபிடி வீரர்கள் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்கள் மற்றும் YouTube channel Prabhakaran Kalaikkoodam PK media நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று அத்தனை வணிக பெருமக்கள் நடைபாதை கடை வியாபாரிகளையும் வருக வருக என வரவேற்று சுற்று வட்டாரத்தினுடைய பொதுமக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மாடுபிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுக்கான டைம் நேற்றே சொல்லியிருப்பாங்க. நீங்க அந்த டைமுக்கு கரெக்டா வந்து பதிஞ்சிடணும்.
இதுவரைக்கும் 8 டீம் பதிஞ்சிருக்காங்க. மாடு வந்து இன்னும் ஒரு மாடு கூட பதியல. மாட்டினுடைய உரிமையாளர் தங்களது வருகை பதிவு செய்து கொள்ளுங்க.
வீரர்கள் கவனத்திற்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் விதிகளுக்கு உட்பட்டு விழா குழுவின் அறிவுறுத்தலின்படி 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது, எந்த தவறு பண்ணக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். மாட்டை அடிக்கக்கூடாது, காணிக்கையை கொடுக்கக்கூடாது, முக்கியமாக போதை வஸ்துக்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. கண்டுபிடிச்சா டீம் டிஸ்குவாலிஃபயர், மாடு வெற்றி. டைரக்டா அறிவிக்க சொல்லிட்டாங்க விழா கமிட்டி. வார்னிங் எல்லாம் கிடையாது, ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை எக்கச்சக்கமான சூழ்நிலையிலும் கிட்டத்தட்ட 2 மாத காலங்களாக தன் சொந்த வேலையை விட்டுவிட்டு கண் உறக்கம் மறந்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பாரனூர் சீமையின் மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் பிரபு அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தண்ணி டாங்கர் கொள்கிறோம். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக குலதெய்வக்காரர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக வீரம்மா காளி கோவில் காளி, அந்த காளைக்கு மாலை மரியாதை செய்வதற்காக குலதெய்வக்காரர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள்.
வந்திருக்கின்ற மாடுபிடி வீரர்கள், மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. மேடையிலிருந்து பதிவு செய்துங்க வீரர்கள்.
உட்காந்துருக்காங்களா? ஆ, அந்த ஈவெண்ட்டு இது சிஎம் பண்ணிடுவா. சிஎம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இதுக்கு சார்ஜு பேட்ரி இருக்கா துணை இருக்கு. பேட்ரி வாங்கிட்டா அப்படியே பேட்டரி பார்த்துட்டு அதை வர்றதுக்கு
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தேனி மாவட்டம் கோட்டூர் வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தேனி மாவட்டத்தில் இருந்து சிறப்போடு வருகை தந்திருக்கின்ற கோட்டூர் வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் ஆரப்பாளையம் வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ஆரப்பாளையம் வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த அந்த மாதிரி இருக்கு. விளையாடுறவங்க கட்டியிருக்காங்க இல்லை
குலதெய்வக்காரன் மாமா ஜெகநாத மாமா அவங்க ஜெகநாத மாமா உள்ளவங்க.
எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள வீரமகாளியம்மன் குலதெய்வக்காரர்களை விழா மேடை கலைக்கின்றார்கள். வீரமகாளியம்மன் குலதெய்வக்காரர்கள் அனைவரையும் விழா மேடை கலைக்கின்றார்கள்.
துவக்க சுற்று நிகழ்ச்சியில் மாலை மரியாதை செய்வதற்காக வீரமாகாளி கோவில் குலதெய்வக்காரர்களை விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். வாங்க குலதெய்வக்காரர்கள்.
ஓட தெரியுது.
மாடு சொல்லுமா மாடு வந்துட்டு கோயில் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. செலவு ரொம்ப கம்மி.
வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். இதுவரைக்கும் 5-6 டீம் வந்துட்டாங்க. மாடு வந்து பதியல. வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். சாத்தனூர் ரெடியா? தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற பாரனூர் சீமை ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் ஸ்ரீ தர்ம முன்னீஸ்வரர் குழு வீரர்கள் இதோ ஆடுகளத்தில் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். எங்களது அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் தங்களது வருகையினை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள்.
தொண்டி IMK நண்பர்கள் வாங்க. தொண்டி IMK நண்பர்கள் அணித்தலைவர் வாங்க. கொடிக்குளம் கருப்புசாமி குழு அணித்தலைவர் விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
எட்டியகுடி சாத்தப்ப கோனார் காலை உரிமையாளர் விழாமேடு நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எட்டியகுடி சாத்தப்ப கோனார் காலை உரிமையாளர் விழாமேடு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாங்கலாம்.
ரெடி மீடியா.
தள்ளி வந்து அந்த நாய் விரட்டுறாங்க. வடம் நல்லா கட்டியாச்சா? கோவிலு காணிச்சாவுகள் ஏறிச்சு வந்தியா மாடு ஸ்டேஜில் நல்லா இறுக்கி கட்டி கொடுத்து ஓடிங்க ஓடிங்க எல்லாரும் ஓடிடுச்சு. சூப்பரா ஸ்டேஜ்ல விழுந்து.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரம்மா காளி கோவிலுக்கு பெருமை சேர்த்திடா.
ம்.